இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Subros Limited இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம், இதற்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு என்ன வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அசம்பிள் ஒர்க்குக்கு மட்டும்தான் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும் இப்போதைக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேகன்சிஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். உங்களுக்கு ஓடி பார்க்க விருப்பம் இருந்தால் மட்டுமே நீங்கள் ஓடி பார்க்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் உணவு பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. தாம்பரம், ஓல்டு பெருங்குளத்தூர், மணிவாக்கம், படப்பை, திருவள்ளூர், மணவாளன் நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஊரப்பாக்கம், எஸ்பி கோயில், மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, வாலாஜாபாத், வாரணவாசி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடி அந்த வேலைக்கான சம்பளம், அதாவது டேக் ஹோம் சேலரி, கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,500 உங்களுக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். இந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலை வாய்ப்பு தான். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, பெனிஃபிட் என்ன அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.